வணக்கம் மக்களே, welcome to my channel Glimpse of Raji. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம கற்பூரவள்ளி கஷாயம் எப்படி பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். இப்போ பனி டைமாக இருக்கிறதுனால வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொஞ்சம் சளி தொந்தரவுலாம் இருக்கும். ஸோ சளி இருமல் இந்த மாதிரி இருக்கிறவங்க கற்பூரவள்ளி அப்படி கஷாயமாக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து அவங்களுக்கு நல்லாவே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, கொஞ்சம் துளசி எடுத்துருக்கேன், இஞ்சி, இதோட மிளகும் எடுத்துக்கலாம். சரி வாங்க இந்த கஷாயம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். அந்த கஷாயத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கற்பூரவள்ளி, துளசி, அப்புறம் இஞ்சி, அதோட கொஞ்சம் மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். ஸோ இதில் நம்ம நாலஞ்சு கற்பூரவள்ளியை போட்டுடலாம். அதோட துளசி, அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி. ஒரு டம்ளர் அளவுக்கு தான் நான் எடுத்துருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் அதிகமாக பண்ணுறீங்கன்னா இந்த குவான்டிட்டி எல்லாமே இதிலே டபுள் மடங்கு வைங்க. ஸோ இந்த தண்ணியை கொஞ்சம் நல்லா கொதிக்க வைக்கலாம். இந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா கொதித்து அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க சாரெல்லாம் நல்லா இறங்கும். உங்கள்கிட்ட மிளகு இருந்தால் நாலஞ்சு மிளகை அப்படியே தட்டி போடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மிளகு தூள் இருந்தால் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதையும் வந்து இந்த கொதிக்கிற தண்ணியோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நல்லா இந்த தண்ணியை கொதிக்க விடுங்க. இதுதான் நல்லா கொதித்து நமக்கு கஷாயமாக இருக்கும். ஸோ இப்போ இது நல்லா பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குது. இது நல்லா கொதிக்கும் போதே அந்த கற்பூரவல்லியோட வாசமும் சரி, துளசியோட வாசமும் ரொம்ப நல்லா வரும். ஸோ இதை வந்து அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நீங்கள் கொதிக்க வச்சாங்கன்னா அதில் இருக்க சத்துக்கள்லாம் நமக்கு இறங்கி அந்த எல்லா பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து சளி இருமல் அதிகமாக இருக்கிறவங்க வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து நல்லா ரிலீஃப் கிடைக்கும். உங்களுக்கு சளியும் சீக்கிரமாக சரியாகும். ஸோ இது வந்து நல்ல ஹோம் ரெமடியாகவும் இருக்கும். ஸோ இப்போ இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே வத்திருச்சு, நல்லா வத்தி வந்துச்சு. கிட்டத்தட்ட அரை டம்ளர் பக்கத்தில் தான் கொஞ்சம் இருக்குது. அந்த இலையோட கலரும் பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கஷாயத்தில் வந்து நல்ல அதோட பயன்கள் எல்லாமே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து டேரெக்டாக வடிகட்டிக்கலாம்.
ஸோ இதை நம்ம இப்போ கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிப்போம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம். நம்மளோட கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே கூட எடுத்து குடிக்கலாம். இந்த கஷாயம் ரொம்பவே நல்லது. சளி இருமல் இருக்கிறவங்க வீட்டில் நல்லா ட்ரை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.